உன் நண்பர்களுக்கு உதவி செய். ஹலோ குட்டி நண்பர்களே, இன்னைக்கு நாம ஒரு நல்ல அழகான கதையை கேட்க போறோம். இந்த கதையோட தலைப்பு உன் நண்பர்களுக்கு உதவி செய். இது நமக்கு ஒரு நல்ல லெசனை கற்றுக் கொடுக்கும். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அழகான கிராமத்துல arunன்னு ஒரு குறும்புக்கார பையன் இருந்தான். அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனா அர்ஜுன்றவன் தான் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட். ரெண்டு பேரும் எப்பவும் ஒன்னா தான் விளையாடுவாங்க. அது சைக்கிள் ஓட்டினாலும் சரி, பந்து விளையாடினாலும் சரி, ரெண்டு பேரும் பிரியாம தான் இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு நண்பர்களும் விளையாடிட்டே ஆத்து பக்கமா வந்தாங்க. அங்க ஒரு அழகான ஓடை சின்ன ஆறு மாதிரி ஓடிட்டு இருந்துச்சு. நான் அந்த ஆத்துக்கு போறேன், அந்த பக்கம் போறேன் அப்படின்னு அர்ஜுன் ஆவலா சொன்னான். அவன் அந்த பக்கம் ஆத்துல இறங்கி பாறைகள் மேல ஏறி அக்கறைக்கு போக முயற்சி பண்ணான். ஆனா ஆத்துல தண்ணியோட வேகம் கொஞ்சம் அதிகமா ஆயிருச்சு. திடீர்னு அர்ஜுன் ஒரு பெரிய பாறையில கால் வச்சு தடுக்கி விழுந்துட்டான். அவன் எழுந்து உட்கார முடியாம, ஐயோ என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சத்தமா கத்துனான். arunக்கு என்ன பண்றதுனே தெரியல. தன்னோட நண்பன் ஆபத்துல இருக்கான்னு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அவன் ஒரு நிமிஷம் யோசிச்சான், என் நண்பனுக்கு நான் எப்படி உதவி செய்யன்னு. அப்ப திடீர்னு அவனுக்கு யோசனை வந்தது. அவன் பக்கத்துல இருந்த ஒரு நல்ல நீளமான நல்ல ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்தான். அந்த கயிறோட ஒரு முனைய ஒரு பெரிய மரத்துல கெட்டியா கட்டிட்டான். இன்னொரு முனைய பள்ளத்துல மாற்றி இருந்த தன்னோட நண்பன் கிட்ட கொடுத்தான். அர்ஜுன், இந்த கயிறை கெட்டியா பிடிச்சுக்கோன்னு சொன்னான். அர்ஜுன் பயத்தோட கயித்தை பிடிச்சிட்டான். அருண் தன்னோட முழு பலத்தையும் சேர்த்து மெதுவா அர்ஜுனை மேல இழுத்தான். ஒரு வழியா அர்ஜுன் பத்திரமா கரைக்கு கொண்டு வந்துட்டான். நண்பா நன்றி, நீ இல்லைன்னா நான் இப்ப என்ன ஆயிருப்பேன்னு தெரியாது அப்படின்னு அர்ஜுன் சந்தோஷத்துல கண்ணீர் வடிச்சுக்கிட்டே arunக்கு நன்றி சொன்னான். arunும், நண்பா இதுல என்ன இருக்கு, நண்பர்கள்னா ஒருத்தவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனை கட்டி அணைச்சுக்கிட்டான். அங்கிருந்த மற்ற பெரியவர்கள் எல்லாம் அர்ஜுன் நல்ல மனசையும் உதவியவும் பார்த்து பாராட்டினாங்க. குட்டி நண்பர்களே, இந்த கதையிலேருந்து நாம என்ன கத்துக்கிட்டோம்? நண்பர்களுக்கு உதவி செய். ஆபத்துல இருக்கவங்களுக்கு உதவி செய்யறது ஒரு நல்ல குணம். உதவும் போது கிடைக்கும் சந்தோஷம் ரொம்ப பெரியது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? அப்ப இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. தினந்தோறும் புது புது கதையை கேட்கணுமா? அப்ப மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி குட்டீஸ்.